இல்லை, Thiruma ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழல் இருந்தது. அவர்கிட்ட பேசணும், அவர் வந்து நம்ம மறுபடியும் திரும்பி ஒன்றாக இணைந்து செயல்படணும்.
நீங்க அவரை பற்றிய இங்கேயே நாங்கெல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு மேலன்னா நீ அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, அவரு
எங்களுக்கும் அவருக்கும் எதுவுமே இல்லை, எந்த விதமான சங்கடமும் இல்லை, சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. நான் இந்த மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டிலே அதிகப்படியான அம்பேத்கர் சிலையை திறந்தவர் மருத்துவர் ஐயா. எப்படின்னா தமிழ் குடிதாங்கின்னு சொல்லி தலித் மக்களுடைய பிணத்தை தன் தோளிலே சுமந்து சென்றதாலே தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் பெற்றவர் மருத்துவர் ஐயா. இப்படி அவர் தான் கொடுத்தாரு. நம்ம எல்லாத்துக்கும் அவரு உருவாக்கிய தலைவர் மருத்துவர் ஐயா. இது வந்து இது அரசியல். ஒரே சப்ஜெக்டை சும்மா சும்மா சொல்றதுக்கு அது தேவையில்ல.
இப்போ எதிர்பார்த்தமாக இருந்த இபிஎஸ் ஓபிஎஸ் கூட இன்று வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றாகக்கூடிய சூழல் ஏற்பட்ட நிலையில அரசியல் களம் வந்து பரபரப்பாயிட்டு இருக்கு. இன்னும் நீங்க வந்து பேச்சுவார்த்தை தான் அப்படிங்கிறதுனால தான் இந்த கொஸ்டின் எழுப்பணும்.
ஏங்க, அரசியல் களத்துல முதல் முடிவு எடுக்கக்கூடிய தலைவர் எங்க தலைவர். ஆனா கடந்த 4-5 தேர்தலில் முதல் முடிவு எடுத்து எடுத்து தோத்துட்டோம். இப்ப கடைசி முடிவு நாங்க தான் எடுக்க போறோம். எப்படி எடுக்க போறோம்? வெற்றிக்கான ஓட்டை நாங்க தான் போட போறோம். எந்த கூட்டணி ஜெயிக்கும் போதோ அந்த வெற்றிக்கான ஓட்டை நாங்க போட்டு அந்த கூட்டணி ஏன் முதலமைச்சராக போறோம். நன்றி. வேற என்ன செய்தி? இது எவ்வளவு முறை கேட்டாலும் அதுதான். விரைவில் விரைவில் கூட்டணி அமையும். உங்களுக்கு தெரியாம எதுவுமே இல்லை. இதே இடத்துல நானும் அறிவிப்பேன். செய்தி தொடர்பான அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்களை உங்களை கூட்டிட்டு போய் கதவு திறக்கப்படும். உள்ளே விஐபி எல்லாம் வருவாங்க. நீங்களாம் நீங்க தான் எடுக்க போறீங்க போட்டோ.
இல்லை, Thiruma ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழல் இருந்தது. அவர்கிட்ட பேசணும், அவர் வந்து நம்ம மறுபடியும் திரும்பி ஒன்றாக இணைந்து செயல்படணும்.
நீங்க அவரை பற்றி இங்கேயே நாங்கெல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு மேலன்னா நீ அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, அவரு
எங்களுக்கும் அவருக்கும் எதுவுமே இல்லை, எந்த விதமான சங்கடமும் இல்லை, சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. நான் இந்த மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டிலே அதிகப்படியான அம்பேத்கர் சிலையை திறந்தவர் மருத்துவர் ஐயா. எப்படின்னா தமிழ் குடிதாங்கின்னு சொல்லி தலித் மக்களுடைய பிணத்தை தன் தோளிலே சுமந்து சென்றதாலே தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் பெற்றவர் மருத்துவர் ஐயா. இப்படி அவர் தான் கொடுத்தாரு. நம்ம எல்லாத்துக்கும் அவரு உருவாக்கிய தலைவர் மருத்துவர் ஐயா. இது வந்து இது அரசியல். ஒரே சப்ஜெக்டை சும்மா சும்மா சொல்றதுக்கு அது தேவையில்ல.
இப்போ எதிர்பார்த்தமாக இருந்த இபிஎஸ் ஓபிஎஸ் கூட இன்று வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றாகக்கூடிய சூழல் ஏற்பட்ட நிலையில அரசியல் களம் வந்து பரபரப்பாயிட்டு இருக்கு. இன்னும் நீங்க வந்து பேச்சுவார்த்தை தான் அப்படிங்கிறதுனால தான் இந்த கொஸ்டின் எழுப்பணும்.
ஏங்க, அரசியல் களத்துல முதல் முடிவு எடுக்கக்கூடிய தலைவர் எங்க தலைவர். ஆனா கடந்த 4-5 தேர்தலில் முதல் முடிவு எடுத்து எடுத்து தோத்துட்டோம். இப்ப கடைசி முடிவு நாங்க தான் எடுக்க போறோம். எப்படி எடுக்க போறோம்? வெற்றிக்கான ஓட்டை நாங்க தான் போட போறோம். எந்த கூட்டணி ஜெயிக்கும் போதோ அந்த வெற்றிக்கான ஓட்டை நாங்க போட்டு அந்த கூட்டணி ஏன் முதலமைச்சராக போறோம். நன்றி. வேற என்ன செய்தி?
இது எவ்வளவு முறை கேட்டாலும் அதுதான். விரைவில் விரைவில் கூட்டணி அமையும். உங்களுக்கு தெரியாம எதுவுமே இல்லை. இதே இடத்துல நானும் அறிவிப்பேன். செய்தி தொடர்பான அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்களை உங்களை கூட்டிட்டு போய் கதவு திறக்கப்படும். உள்ளே விஐபி எல்லாம் வருவாங்க. நீங்களாம் நீங்க தான் எடுக்க போறீங்க.